புறப்பட்டு ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஓம் நம சிவாய. ஓம் சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
ஐயோ ஏங்க எவனா சாம்பார் ஏற்றணுவா சாம்பார் ஏற்றணுவா நீங்கிறான்.
ஒருவேளை இழந்த கானகமாக இருக்கிறது, இருந்து கொண்ட இடமாக இருக்கிறது.
சங்கரா சங்கரா சங்கரா.
சங்கரா வரல, காணங்காத்த மீன் தான் ஊருக்குள்ள வருது போலாம். சங்கரா அவ வந்து இப்போ ஏரியில விட்டு பிடிச்சிக்கிற.
ஓம் நம சிவாயா நம சிவாயா.
நம்பிச்சில் ஏத்த வாங்க, நம்பிச்சில் ஏத்த வாங்க, நம்பிச்சில் ஏத்த வாங்க.
எந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம்? மேல் பலையாளம் எப்பேற்பட்ட இடம்? 7.5 கோடி மந்திர சக்தியிலும் மாய சக்தியிலும் கற்றுணர்ந்த இந்த மனிதர்.
நீ இதுமாரி சொல்ற, எவனோ மொத்தமா நம்பிச்சில் ஏத்த வாங்க, மறுபடியும் மறுபடியும் நம்பிச்சில் ஏத்த வாங்க, மறுபடியும் மறுபடியும் நம்பிச்சில் மருந்து கொடுக்குறான் போல இது.
டேய், ஆசிரமத்தை நெருங்கி விட்டோம். யாரோ உள்ளே அயர்ந்து தூங்குகிறார்கள்.
நம்ம படையெட்டு போவோமா?
என்ன பட?
சோரி படை.
ஆமா,
சங்கர மகாதேவா மகாதேவா மகாதேவா.
சங்கராமின்னு நீ கேட்டா கூட கொடுக்க மாட்டான் உனக்கு. என்மாரி பிள்ளாட்டா
என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
எப்படி செய்ய வேண்டும்?
ஆசிரமத்தின் வாசல் அருகில் சொல்வோம்.
செல்வோம்.
கண் விழித்து பார்க்கிறாரா என்று பார்ப்போம்.
ஆமா, அவர் நீ அவர் காலை கட்டிமா பிடி, நான் அவரு கையை பிடிக்கிறேன்.
இல்லை அவர் காலை பிடித்து அவரது சஞ்சலம் அடைவோம். எல்லாரும் அதேதான்.
நான் கையை பிடிக்கிறேன்.
ஓட்டோட்டமாக ஓடிவா.
யாருக்கா?
கவுந்தடிச்சு படுத்து கும்பிட்றான் அவனை குத்த ஐயா. எல்லாரும் கவுந்தடிச்சு படுத்து கும்பிட்றாங்க, தப்பு அது. நீ வந்து சாமி பார்த்து கும்பிட்டுங்கிற மாதிரி என்ன விட்டுடு.
உன்னதான் பண்ணி குத்துற மாதிரி குத்தணும்.
நான் வீட்டுக்கு என் வீட்டுல ஒரே ஒரு பொண்டாட்டி எனக்கு.
ஆமா, மத்தவங்கெல்லாம்
மத்தவங்களாம்
ஐயோ, நான் ஒரே ஒரு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்கிறேனே.
டேய் பண்ணி எழுந்து உக்காடுறா பொரட்டி ராஜா, எழுந்து உக்கார்.
நம்ம பேர பொராட்டி ராஜா. பொராட்டி ராஜா, பொராட்டி ராஜா.
யாரு? யாரு? யாருமே நரவாடை அடிக்கிறதை நினைத்தேன்.
ஐயாவே ஐயாவே,
சினம் பொறுக்க வேண்டும்.
நான் உன் காலை பிடிக்கிறேன், அவரு உன் இதுவை பிடிப்பாரு, அவரு உன் கையை பிடிப்பாரு.
காலை நீ பிடிச்சா பிடிப்பார் பிடிப்பாரா?
கையை பிடி, புடுறா.
யார் நீங்க?
சினம் பொறுக்க வேண்டும், சினம் பொறுக்க வேண்டும் சுவாமி.
சும்மா ஓடு ஓடாய.
ஜெய் அருளாய் சுவாமி.
அதான் அதான்.
இங்க யாருமே வர முடியாது. ஆச்சரியம் ஆச்சரியம். இடத்திற்கு யாருமே வர
உண்மைதான்
ஏய் சந்திரசேகர வாடப்பா. ஐயோ, அம்மா பேர் வந்து வயல் நோயுது.
யார் நீங்க? உன் பேர் என்ன?
என் பேர் வந்து,
உன் பேர் என்ன? எங்கிருந்து வருகிறா?
சுவாமி.
என் பேர் என்னது?
ஏய்
என் பேரு ஜிலேபி ராஜா.
உண்மையா சொல்லுங்க.
சுவாமி, சுவாமி, நாங்களோ கானகவாசிகள்.
ஆமா
இந்த காய்கறிகளை உண்டு வயிறு வளர்க்கக்கூடியவர்கள்.
ஆமாஞ்சாமி, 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 ஆமாஞ்சாமி,
அப்படி இருக்கும்போது பெற்றது யார் என்று தெரியாது, வளர்த்தது யார் என்று தெரியாது, உற்றார் உறவினர்கள் தெரியாது. இருப்பினும் நாங்கள் நடந்து கொண்டு வந்தோம். கானகத்தின் வழியாக ஒரு ஆசிரமத்தை கண்டோம், உங்களை கண்டோம். உங்களிடத்திலே பணிவிட வேலை செய்துவிட்டு தங்களிடத்திலே இருந்து ஒரு சில மந்திரத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று உள்கோட்டமாக வந்தோம்.
ஆமாஞ்சாமி, ஆமாஞ்சாமி,
யார் யாரு வழிபோக்க நீங்கள்?
ஆமாஞ்சாமி, ஆமாஞ்சாமி, ஆமாஞ்சாமி,
ஆமா
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி சொல்லுங்க.
ஆமாஞ்சாமி, ஆமாஞ்சாமி. அவன் தான் ஆமாஞ்சாமின்னு சொல்ல சொல்றான்.
சுவாமி,
வழிபோக்கென்றால் இங்க என்ன வேலை?
சுவாமி,
இது யாருடைய இடம் தெரியுமா?
யாருடைய இடம், யாருடைய ஆசிரமம்?
யாருடைய ஆசிரமம் தெரியுமா? இது எந்த இடம்? மலையாள நாடு.
ஐயோ ஆட்டு நம்மளுக்கு ஆட்டு ஆட்டுனா.
இந்த மலையாள நாட்டிலே ஏய் பைரவன், இந்த பைரவனை கண்டாலே அவரவர்கள் நடுங்குவார்கள்.
ஓ எஜமா, ஐ எஜமா,
நீங்கள் தெரியாமல் இடம் தெரியாமல் வந்து விட்டீர்கள்.
எஜமா, ஐயோ எஜமா, இவன் என்ன அறுத்து விட்டு கோழி தூச்சிங்க கிடக்குமே தூச்சிங்க கிடக்குறான்.
என்னடா? ஏய்,
நம்ம கோட்டையில் நம்ம எவ்வளோ பேர் வா வீட்டுக்கு வச்சு போகலாம்.
மலையா மேல்மலையாளத்திலே வாசம் கூடிய பைரவன் ஏழரை கோடி மந்திர சக்தியில் மாயா சக்தியில் கற்றுணர்ந்தவன், கூடு விட்டு கூடுவாய் வித்தை கற்றவன்.
ஆ ஆமாம். ஆ
அப்பேற்பட்ட ஒருவனிடத்திலே தன் பெயரை மாற்றி மந்திரத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் அசிலோக்கு சொல்லியிருக்கிறது.
இப்போ என்ன பண்ணணும்?
எது நடந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டும்.
ஆமாம்,
எதை
என்ன என்ன கலக்கிறீங்க?
வேணும்.
என்ன கலக்கிறீங்க?
Omelette half boil, omelette half boil கலக்கிடுங்கிறோம்.
Omelette half ஆயிடும்.
சுவாமி, நாங்களோ பிறப்பறியாதவர்கள்.
ஆமாம் ஆமாம்.
பிறகு
ஆசிரமத்தை கண்டோம், உங்களை சந்தித்தோம், உங்களிடத்திலே ஆசீர்வாதம் பெற்று ஒரு பணிவிட வேலைகளை செய்து ஒரு சில மந்திரங்களை கற்றுக்கொள்ளலாம் வந்திருக்கிறோம்.
கண்டோம், சந்தித்தோம், ஏற்று செய்து ஆ ஆமாங்க.
எங்களுக்கு பெயர் என்ன தெரியுமா? நான் ஜிலேபிராஜன், அவன் புரோட்டிராஜன்.
ஆ ஏன் பேர் தான். ஐயோ ஐயோ, மாற்றி மாற்றி சொல்றீங்க நம்மளாம்.
என்ன?
புரோட்டிராஜன் அவன் பெயர், ஜிலேபிராஜன் என் பெயர்.
என்னிடத்திலே பொய் சொல்லக்கூடாது. என்னிடத்திலே பொய்யை சொன்னீர்கள் என்றால் உன்னுடைய சிறு குடலுங்க பெரு குடலுங்க கசகசா கசகசா கசகசா
ஆமாம். ம் ம் ஆ என் பேர் தான் ஜிலேபி ராஜா. ம் ம்
சுவாமி, எங்கள் நாவிலிருந்து ஒரு பொய் கூட வராது, இனிமும் வரப்போவது கிடையாது
வராது, கிடையாது.
எங்களிடத்திலே யாராவது வந்தார்கள் என்றால்
ம்
என்றால்
உண்மையே சொல்ல வேண்டும்.
அப்படியா?
சொல்ல வேண்டும்.
உண்மையே சொன்னா அவர்கள் பெயரிலே நான் என்ன தெரியுமா செய்வேன்?
ம் ம் என்ன செய்வி?
உங்கள் பெயரை நீ சொன்னவுடனே அந்த பெயரை வைத்து ஒரு செடியை நட்டு விடுவேன்.
அப்படியா?
எதற்கு?
அது வளர்ந்து ஆளாகி மரமாக ஆகும்.
ஆ
ஆனால் அந்த செடியிலே உண்மை இல்லை என்றால் நீ சொல்ல வேண்டிய வார்த்தை.
ஆ ஆ
அந்த செடி அப்படி நீங்கள் ஏதாவது தவறு செய்தால்
அவர் செய்தால்
அந்த செடியை கிள்ளி எறிந்து விட்டால்
என்னடா
அவன் போய் சொன்னா செடியை கிள்ளணுன்னு உயிர் போடுமா.
மாட்டையா?
நான் என்னன்றேன்னா என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு வீட்டுக்காரன், என்னிட்டு போய் என் பொண்டாட்டிட்டு விட்டுரு.
யாரா மாட்டையா?
என்ன?
பொய் சொல்லி தானே பேரை கெடுத்து உனக்கு என்ன
ஆமா, அப்புறம் நம்ம போய் சொல்றேன் தெரியாம புடிங்கிட்டு வாங்க.
அச்சா அச்சா அச்சா.
சுவாமி?
உன்னுடைய பெயர் என்ன?
என் பெயர் ஜிலேபிராஜன், அவன் பெயர் ஜிலேபிராஜன்.
உன்னுடைய பெயர் ஜிலேபி ராஜா. இது ஒரு நடுகிறேன் ஒரு செடி.
ஆகட்டும்,
ஓ, இது உன்னுடைய செடி.
சரி.
உன்னுடைய பெயர் ஜிலேபி ராஜா.
என் பெயரை சொல்லி மந்திர உபதேசம் செய்து ஒரு செடியை நட்டி என் உயிரை அதில் ஐக்கியப்படுத்தி விட்டீர்கள். நான் தவறு செய்யும் பட்சத்தில் இந்த செடியை பிடுங்கினால் என் உயிர் போய்விடும்.
என் பேர்
உண்மை.
இவ்வளவுதானே
சாமி.
உன்னுடைய பெயர்,
எனக்கு இப்பயே ஒண்ணுக்கு வர மாதிரி இருக்குது சாமி.
உன் பெயர் சொல்லு.
என் பேரு ஜிலேபி போராட்ட ராஜன், போராட்ட ராஜன்.
இதோ புராத்த ராஜா. ஓம் ஜகத் கதா ஜகத்.
சுவாமி?
இங்க பாருங்க, இதுல 3 தலை விட்டுக்குது. 3 தலை ஒண்ணு தான் விட்டுக்குது.
சுவாமி, எங்களுக்கு ஒரு பெருத்த சந்தேகம்.
ஏன்
சந்தேகமா?
என்ன சந்தேகம் தெரியுமா?
என்ன சந்தேகம்
எங்கள் பெயரை சொல்லி ஒரு மரக்கன்றை நட்டு விட்டீர்கள்.
நட்டு விட்டீர்கள்.
இருக்கிறது?
இருக்கும் இடமெல்லாம் செடிகளாக இருக்கிறது.
இருக்கிறது
அனைத்தும் சின்னஞ்சிறு செடிகளாக இருக்கிறது.
இருக்கிறது
அதோ தெரிகிறதெல்லாம் ஓங்கி வளர்ந்த ஒரு பெரிய மரம்.
பெரிய மரம்.
அது யாருடைய மரம்?
ஆமா.
இந்த கோபம் எதற்காக?
சாமி பாவாடைக்குள்ள கசகசன்னு.